தலித் சினிமா அப்படின்னு இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு டாபிக் பேசப்படுகிறது. அதாவது ப. ரஞ்சித் அவர்களுடைய வருகைக்கு பின்னாடி தலித் சினிமா வந்து எழுச்சி பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் போன்ற நிறைய இயக்குநர்கள் வந்து இந்த ஒரு தலித்துகளோட அவர்கள் படுகிற ஒரு வாழ்வியலை, அவர்கள் வேதனைக்குள்ளாகிற ஒரு ஒடுக்குமுறைக்குள்ளாகிற அவர்களுடைய சுய துக்கங்களை வந்து திரைப்படங்களில் காட்டுறாங்க. அது வந்து வெறும் விவாத பொருளாக ஒவ்வொரு திரைப்படங்கள் வரும்போதும் அது வந்து தமிழ் சினிமாவில் விவாத பொருளாக தான் ஆகுது. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சாதிய திரைப்படங்கள் ஏராளமாக வந்திருக்கு. அதெல்லாம் என்ன எப்படி படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியில் இல்லை ஆண்ட பெருமை பேசக்கூடிய சாதியில் உள்ள சாதியை பெருமைகளை பேசக்கூடிய திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் முன்னாடியெல்லாம் வந்திருக்கு. ஆனால் இப்போது என்ன வருதுன்னா, அந்த பட்டியலின சமூகத்தில் உள்ள மக்கள் படுகிற வேதனைகளை, அவர்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமைகளை வந்து இந்த சினிமாக்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்குது. அதனால தான் இது வந்து மிகவும் விவாத பொருளாகுது. இது இத்தகைய திரைப்படங்கள் இத்தகைய திரைப்படங்கள் வந்து இந்த சாதியத்தை ஒழிக்கிறதுக்கு பயன்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விமர்சனர்கள் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த தலித் சினிமா அப்படின்னு சொல்லப்படுகிற இது வந்து அந்த இயக்குனர்களோட வாழ்வாதாரத்தை அவங்க முன்னேறதுக்காகத்தான் இந்த இதை பயன்படுத்துகிறாங்க, இது வந்து இந்த மக்களுக்கு வந்து எதுவுமே பயன்படாது அப்படின்னு சில முற்போக்காளர்கள் முற்போக்காளர்களே இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மை கிடையாது. ஏன்னா சினிமா என்பது உளவியல் ரீதியாக மனிதர்களை பண்படுத்தக்கூடிய திறன் வந்து இந்த கலைத்துறைக்கு, சினிமா துறைக்கு நிச்சயமாக இருக்குது. அது நம்மளுடைய நம்ம பார்க்குற ஒரு நகைச்சுவை காட்சிகளாகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு சீரியஸான ஒரு காட்சிகளாகட்டும், நம்ம மனதை வந்து நம்மளை பாதிக்கும் கண்டிப்பாக. ஒரு சண்டை காட்சிகளாகட்டும், இல்லை வில்லன்களை ஹீரோ வந்து அடிக்கிற ஒரு காட்சிகளாகட்டும், நம்ம மனதை வந்து ஒரு ஒரு கொடுமைப்படுத்துகிற ஒரு வில்லனை வந்து ஹீரோ வந்து தட்டி கேட்கும்போது நம்ம மனசுக்கு வந்து ஒரு கனெக்ட் ஏற்படும். அது வந்து இந்த சினிமாவில் வந்து நிச்சயமாக அது வந்து நிகழும். அது மாதிரி இந்த ஒரு சாதிய தாக்குதல்களை, ஒடுக்குமுறைகளை, இந்த மக்களுக்கு உரி மறுக்கப்படுகிற உரிமைகளை இந்த சொல்லும்போது, அதாவது ஒரு ஆதிக்க சாதி என்று நினைத்திருக்கிற ஒரு மனிதன் வந்து தன் பக்குவப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த சினிமாக்களாக நிச்சயமாக நிகழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இது வந்து காலப்போக்கில் இந்த திரைப்படங்கள்லாம் வந்து பேசு பொருளாக உண்மையான ஒரு படித்த ஒரு பண்புள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இத்தகைய திரைப்படங்கள் வந்து உதவும். ஆனால் இதற்கு போட்டி அப்படிங்கிற பேரில் இந்த மோகன்ஜி மாதிரியான ஆளுங்கள் வந்து இப்போ சில படங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அத்தகைய திரைப்படங்கள் வந்து இதற்கான சரியான பதிலடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா வட இந்தியாவில் ஹிந்தி திரைப்படங்கள்லாம் நிறையா வந்திருக்கு. டுவெல்த்து ஃபெயில் அப்படிங்கிற ஒரு படமெல்லாம் வந்திருக்கு. அது பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து தன்னுடைய முன்னேற்றத்திற்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அதாவது அவங்க அந்த மக்கள் முன்னேறுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, வெறும் சாதியை கடந்து வேறு என்னென்ன விஷயங்கள் அந்த மக்கள் அதிகாரத்தை கைப்பற்றுறது தடையாக இருக்குது அப்படிங்கிற நிறைய திரைப்படங்களில் வந்து வேறு வேறு மொழிகளில் வந்துக்கிட்டு இருக்குது.
தமிழ் சினிமாவும் ஒரு இது மாதிரியான ஒரு ஆரோக்கியமான பாதையை நோக்கி, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து வெறும் சாதியால் இந்த பட்டியலின மக்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட்டியலின மக்களை குறை சொல்கிற மாதிரி படங்கள் தான் இப்போ எடுக்கிறாங்க. நாடக காதல் பண்ணி இந்த மக்களை ஏமாத்துறாங்க. இது வந்து ஒரு ஒரு சீரிய சிந்தனை இல்லாத, ஒரு சமூகம் மீது அக்கறை இல்லாத ஒரு பிழைப்புவாதிகளோட செயல் தான் அந்த நாடக காதல் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி படம் எடுக்கிறது வந்து. உண்மையிலே நாடக காதல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட, இந்த மக்களுக்கு வந்து இந்த மக்கள் முன்னேறணும் இல்லையா, கல்வி, பொருளாதாரம் இதிலெல்லாம் முன்னேறதுக்கு எந்த மாதிரியான இதை முன்னேற்கணும், அத்தகைய நல்ல படைப்புகள் வந்து வரணும். வெறும் நாடக காதல் அப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சமூகத்தில் உள்ள பெண்களையே மிகவும் இழிவாக பேசி, அதாவது கூலிங் கிளாஸ் டிஷர்ட் போட்டால் அந்த பெண்கள் போயிடுவாங்க, மற்றபடி இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவனோட அந்த மாதிரி வசனங்கள்லாம் வந்து அந்த அந்த சமூகத்தில் உள்ள பெண்களே கொச்சைப்படுத்துகிற மாதிரியான இருக்குது. இது போன்ற இதை வந்து நம்ம வந்து அறவே எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களின் உரிமையில் பேசக்கூட நல்ல ஒரு ஜெய்பீம் போன்ற திரைப்படங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த இருளர் சமூக மக்களோட வலியை, அவங்களுடைய வேதனையை, அவங்க வந்து அந்த இருளர் அப்படிங்கிறதுக்கான சான்றிதழை பெறுவதற்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இது வந்து வெறும் இந்த பழங்குடியினர் சமூகத்தில் உள்ள இருளர் சமூகத்துக்கு மட்டுமான ஒரு இதே கிடையாது. இந்த மாதிரி பழங்குடி சமூகத்தில் உள்ள நிறைய சப்காஸ்ட் நிறையா இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் நிறையா வந்து இது மாதிரியான சான்றிதழை பெறுவதற்கு, அந்த உள்ள இடஒதுக்கீடை பெறுவதற்கு, வே வேலைவாய்ப்பில் போகிறதுக்கு, ஷெட்யூல் காஸ்ட்லேயே வீடு கட்டி வசிக்கிற குறவர்கள் வந்து ஷெட்யூல் காஸ்ட்டில் வருவாங்க. அதை நரிக்குறவர்கள் அந்த மாதிரி சொல்கிற பிரிவினர் வந்து பழங்குடியினரில் வருவாங்க. வீடு கட்டி வசிக்கிற குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஷெட்யூல் காஸ்ட்டில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த ஷெட்யூல் காஸ்ட் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் உள்ள சாதி அமைப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அதில் உள்ள அவர்கள் வந்து தங்களை அந்த உரிமைகள் இருந்துமே அதை பெற முடியாத அளவுக்கு சில சிஸ்டங்கள் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா அந்த மக்கள் நிறைய கல்வி அறிவு பெறாமல், வேலைவாய்ப்பில் முன்னேறாமல், அரசு வேலையில் இல்லாதனால அவங்க அந்த அரசு வேலைக்கு போகிறதுக்கே வந்து மிகவும் கஷ்டமான இருக்குது. அந்த ஒரு எத்தனையோ அரசாணைகள் இருந்துமே சில அலட்சியமான அதிகாரிகள் வந்து அவர்களுக்கு வந்து இந்த சான்றிதழ்களை, அந்த தகுந்த சாதி சான்றிதழ்களை வழங்குவதற்கு மறுத்துக்கிட்டே வராங்க. இத்தகைய சூழல்லாம் இருக்குது. தமிழ் சினிமா ஒரு ஆரோக்கியமான பயணத்தை நோக்கி செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல திரைப்படங்களை நம்மளுடைய சமூக நீதி பார்வை அப்படிங்கிற ஒரு கருத்தியல் வந்து, சமூக நீதி அப்படிங்கிற ஒரு கருத்தியல் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஏன்னா மற்ற மாநிலங்களில் பின்பற்ற இடஒதுக்கீடை விட தமிழ் தமிழ்நாட்டில் தான் மிக அதிகமான இடஒதுக்கீடு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அதாவது பிசி எம்பிசி அப்படின்னு சொல்லப்படுகிற மக்கள் வந்து தமிழகத்தில் பயனடைந்தவர்கள் தான் அதிகம்.
இத்தகைய பெரியார் மண் என்று சொல்லப்படுகிற சமூக நீதி மண்ணில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த பட்டியலின மக்களின் உரிமையை பேசக்கூடிய இந்த திரைப்படங்களுக்கு இத்தகைய எதிர்ப்பும் இத்தகைய பழிச்சொல்களும் தொடர்ந்து இந்த பாரஞ்சித், மாரி செல்வராஜ், அண்ணன் வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் மேலே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு வந்து இது ஒரு அச்சத்தை கூட ஏற்படுத்துது. ஏன்னா நம்ம மக்களுக்கான படைப்பு எடுக்கிறோம், நம்ம மேலே இவர் பழிச்சொல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. சமூக நீதி பார்வையில், சமத்துவ பார்வையில் இதை நம்ம அணுகணும். இத்தகைய நல்ல இயக்குநர்களை நாம் வந்து மென்மேலும் வளர வைக்கணும். ஒரு நல்ல படைப்புகளை, இந்த சமூகத்திற்கு தேவையான படைப்புகளை இவர்களிடமிருந்து நம்ம எதிர்பார்க்குறோம். அத்தகைய திரைப்படங்கள் தொடர்ந்து வரணும். நம்மளுடைய ஆதரவு அதற்கு முழுமையாக தரணும் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூன்றுமே இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வழி.